மக்களே, கோயம்புத்தூர்ல ரெடி டு ஆக்குப்பை வீடுங்க. வடக்கு பார்த்த வீடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த முன்பணத்தில் தராங்களாமா? அண்ணா, குறைந்த முன்பணத்தில் வடக்கு பார்த்த வீடு தரேன்னு சொன்னீங்கன்னா எவ்வளோங்கண்ணா?
சார், அதாவது உங்களால் ஒரு 5 லட்ச ரூபா முன்பணம் இருந்தாலும் போதுங்க. இந்த வடக்கு பார்த்த வீடை நார்த் பேசிங் வீடை நீங்கள் சொந்தமாக வாங்கிடலாம்.
5 லட்சம் இருந்தால் போதும்.
5 லேக்ஸ் இருந்தாலும் போதும்.
5 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீட்டு ஃபுல்லாக பார்த்தலாம்.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்த் பேசிங், அதாவது 2.75 சென்ட்டில் வடக்கு பார்த்த வீடு அற்புதமாக கட்டிக்கிறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா மெயின் கேட்டு உங்களுக்கு, சரிங்களா? நல்லா கார் பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ சைஸில் பண்ணி கொடுத்துக்குறோம் உங்களுக்கு. பார்த்தாலே உங்களுக்கு டோர் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது, மற்றெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு உங்களுக்கு. நார்த் பேசிங், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருப்போம். டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக குவாலிட்டியான டைல்ஸ் தான் ஒட்டி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது ஸ்டார் கேஸ், மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு தனியாக வெளியில் ஒரு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 டாய்லெட் வரும், 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வரும். வெளியிலே பார்த்தீங்கன்னா மாடிப்படி கீழே ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 BHK உள்ள இண்டிவிஜுவல் வில்லாஸ் உங்களுக்கு. போர்ட்டிகோவில் உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று சைஸுங்க, ஒரு 10க்கு 16ங்க, பெரிய சைஸில் ஹால் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு, சரிங்களா? இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டிவி யூனிட் உள்ள பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. மேலே ஒரு பால் சீலிங் நல்லா லக்ஸரியாக இருக்கும், ஒரு பால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. இந்த ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் போகிறதுக்கு ஒரு 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்டர் ப்ரூஃப் கூட அவங்களை பண்ணி கொடுத்துருக்குறோம். வாட்டர் ப்ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிராண்டட் தான் போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. ஒரு வாட்டர் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதாவது புக்ஸ் ஏதாவது வைக்கிறதுக்கு கூட தனியாக கிஃப்ட் பாக்ஸ் வைக்கிறது தனியாக ஒரு சைடில் ஒன்று டோர் போட்டு வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க, சரிங்களா? ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. ஷவர் உட்பட பண்ணி வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பிராண்டட் தான், வேறு வேறு பிராண்டட் தான் போட்டு கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த 2 BHKனால இது 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம். அதே மாதிரி 100 பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10க்கு 11 பெட்ரூம் சைஸ் ஒன்று உங்களுக்கு. இது வந்து 10க்கு 11 பெட்ரூமு. இதுக்கும் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்குறோம், சரிங்களா? 2 பெட்ரூமுக்குமே ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு. கிச்சன் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸுங்க. அதாவது கிச்சன் டைனிங் சேர்ந்தே வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை பார்த்தாலும் தெரியும், ஒரு நல்ல கிரைண்ட் ஸ்லாப்பு, டைல்ஸ் ஒட்டிக்கு நல்லா டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சாக. அதே மாதிரி உங்களுக்கு இன்டீரியர் இருக்கும், அந்த மாடர்ன் கிச்சன் வாட்டர் ப்ரூஃப் அதுவும் பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. அதே மாதிரி சிம்லி உட்பட வச்சாச்சு உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து நாளைக்கே வேணாலும் நீ குடி வரலாம், அந்தளவுக்கு எல்லா ஒர்க்கும் முழுக்க ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த டைனிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாஷ் பேசன் உள்ளே கொடுத்துக்குறோம் உங்களுக்கு. மாடல் கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிராண்டடாக கொடுத்துக்குறோம் உங்களுக்கு. அதாவது உங்கள் திங்ஸ் வைக்கிறதுக்கு இதே வச்சுக்கலாம் உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துக்குறோம் உங்களுக்கு.
நம்ம வீட்டுக்கு கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே திங்ஸ் எல்லாம் இதுலேயே வச்சுக்கலாம் உங்களுக்கு. சைடில் ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துக்குறோம் உங்களுக்கு. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டிகோலேருந்து அவுட்டரில் ஸ்டார்கேஸ் வச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எஸ்எஸ் பைப்பில் நம்ம போட்டு கொடுத்துக்குறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பில்லர் போட்டு தான் கட்டிக்கிறோம் உங்களுக்கு. சிமெண்ட் எல்லாமே செட்டிநாடு சிமெண்ட் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது நீங்கள் அடுத்த ஃப்ளோர் கட்டுறா இருந்தாலும் கட்டிக்கலாம். என்ன காரணம்னாக்கா இந்த மாதிரி பில்லர் இருக்குது பார்த்தீங்களா, நாளைக்கு ஃபியூச்சரில் கட்டுறா இருந்தாக்கா இந்த பில்லரை உடச்சி விட்டு அப்படி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சிண்டெக்ஸ் டேங்க் வச்சு கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் போர் இருக்குது உங்களுக்கு. தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவல் போர் போட்டு கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி சம்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டிகோவில் பெரிய சம்பு ஒரு 7000 லிட்டர் தண்ணி தொட்டி சம்பு பண்ணி கொடுத்துக்கிறோம் உங்களுக்கு. சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நியர்பை எல்லாமே வீடு ஆயிடுச்சு உங்களுக்கு. பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, எல்லாம் வீடு ஆகி நிறைய பேர் குடி வந்துட்டாங்க உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம இந்த வீடு வாங்குறோம், நாளைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் போகணும் அப்படிங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம லேவ் ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க, பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமினிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா லேஅவுட்டுக்குள்ள 60 அடி ரோடுங்க, 40 அடி ரோடு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இண்டோர் ஜிம்மு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கிரிக்கெட் டஃப்பு, ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியமு, உள்ளே ஒரு கோயில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடு சுற்றி உள்ள காம்பவுண்ட் வால், என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச்சு, அதனால் ஏகப்பட்ட அமினிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. இதனால நமக்கு இந்த வீடு வாங்கினாக்கா இவ்வளோ இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.75 சென்ட்டுங்க. அதாவது நார்த் ஃபேசிங் சைட்டு நான் சொல்லியிருப்பேன். இடம் வந்து பார்த்தீங்கன்னா 1170 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் ஏரியா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 49,50,000 மட்டும்தான். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட வெறும் 5 லட்சம் இருந்தாலும் போதுங்க. நீங்கள் 90% லோன் பண்ணிக்கலாம். நான் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு வந்து டிடிசிபி ரெரா போட்டுனால நீங்கள் எந்த பேங்க்னாலும் லோன் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் கிணத்துக்கடவு புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அக்ஷயா காலேஜ் பக்கத்தில் ரெடியாக இருக்குது உங்களுக்கு. ரெடி டாக்கு போய் இந்த நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வீடு மட்டும் சேலுக்கு இல்லை, 4 வீடு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 4 வீடு சேலுக்கு ரெடியாக இருக்குது. 2 BHK ரெடியாக இருக்குது உங்களுக்கு 4 வீடு. மேற்கொண்டு இந்த வீடை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் போனாக்க நம்ம கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.